எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா சொல்லப்படுகின்ற வன்னியர்கள் இன்னைக்கு வரைக்குமே உச்சநீதிமன்றத்துல ஒரு தலைமை நீதிபதியாக வந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் அவர்கள் வந்து நேற்று பிரஸ் மீட்ல ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. வன்னியர் சமூகத்துக்கான சோசியல் ஜஸ்டிஸை மட்டும் அவர் கேட்கல, இன்னும் இதர சமூகத்தை பற்றியும் பல கேள்விகளை முன் வச்சிருக்கிறாரு. நாம் அந்த காணொலியை பார்க்க நேரிட்டது. பார்த்த பின்னாடிதான் நாமெல்லாம் எவ்வளவு தூரம் விழிப்புணர்வு இல்லாம இந்த சமூகம் எதையோ நோக்கி ஓடிட்டு இருக்கோமே அப்படின்ற ஒரு பெரும் கேள்வி வந்து மனசுக்குள்ள அவ்வளவு ஆழமா வந்து பாத்தீங்கன்னா எழுந்துருச்சு. ஏன்னா ஒரு தமிழகத்துடைய உயர் நீதிமன்றத்துடைய நீதிபதியா இருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓய்வு பெற்றிருக்கிற ஒரு நீதிபதிக்கு தமிழகத்துல இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகமா சொல்லப்படுகின்ற வன்னியர்கள் இன்னைக்கு வரைக்குமே உச்சநீதிமன்றத்துல ஒரு தலைமை நீதிபதியா ஆக முடியல அப்படின்னா இதையெல்லாம் எந்த விதத்தில நியாயம் அப்படின்னு ஒரு நீதிபதியா கேட்கிறாரு அப்படின்னா இதை நாம எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு இல்லாம இருக்குன்றதுக்கு பெரும் சாட்சியா தான் அதெல்லாம் நான் பாக்குறேன். உண்மையாகவே நீதிபதி அவர்கள் வந்து என்ன பேசுனாங்க அப்படின்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே பார்த்துருங்க.
தமிழ்நாட்டிலே கூட எடுத்துங்க, நான் இது வரைக்கும் நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு எத்தனை பேர் நீதிபதியா போயிருக்காங்க உச்ச நீதிமன்றத்துக்கு? இப்போ தமிழ்நாட்டில் இது பெரிய கம்யூனிட்டி, ஷெட்யூல் காஸ்ட் தானே. இது வரைக்கும் ஏன் ஒரே ஒருத்தர் தான் போயிருக்காரு? ஏன் போயிருக்காரு? ஏன் இது வரைக்கும் வன்னியர் வந்து ஒருத்தர் கூட போகல உச்ச நீதிமன்றத்துக்கு? ஏன் வந்து இன்னைக்கு இவங்கள கூட, அதாவது நான் சொல்ற முக்குலத்தோர் அல்லது டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி எத்தனை பேர் போயிருக்காங்க? எனக்கு தெரிஞ்சு ரத்னவேல் பாண்டியன் தவிர வேறு யாரும் கிடையாது.
எல்லாரும் பார்த்திருப்பீங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அதாவது இன்னைக்கு வரைக்குமே உச்சநீதிமன்றத்துல ஒரு வன்னியர் கூட தலைமை நீதிபதியா வந்ததே கிடையாது, இன்னைக்கு வரைக்குமே வந்தது கிடையாது. ஆனா நாமெல்லாம் தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம், தமிழகத்துக்குள்ள நாம வைக்கிறது தான் சட்டம், நாம நினைக்கிறது தான் எல்லாமே அப்படின்னு நாம பெருமை பீத்திக்கிட்டும், இன்னும் சொல்ல போனா சமூகத்தை பற்றிய எந்த புரிதலுமே இல்லாம அட சாதியெல்லாம் எதுக்குங்க, சமூகம்லாம் என்னத்துக்குங்க, ஜாதி பேர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்குங்க சொல்லணும் அப்படின்ற பலவிதமான சூழல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் வாழ்ந்துகிட்டு எதை எதையோ நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ஆனா நம்மளுடைய அதிகாரம் முழுக்க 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 யாரெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முகர்ந்து அதுல வாழ்வை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு இன்னைக்கு வரைக்குமே இந்த சமூகம் புரிதல் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறத நினைச்சு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளவு பெரிய மன உளைச்சலையே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குது. அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு குமுறல் தெரியுது. ஏன்னா ஏங்க ஒரு வன்னியர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் ஒரு நீதிபதி ஆகலைங்க அப்படின்னு சொல்றது இது சாதாரண வார்த்தை கிடையாது. புரியுதுங்களா? ஒரு நீதிபதி அவர்களுடைய வாயிலிருந்து வர வார்த்தை வந்து சாதாரண வார்த்தையே கிடையாது. எவ்வளவு தூரம் இந்த சமூகம் பாதிக்கப்பட்டிருந்தா, எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நாம எல்லாம் விழிப்புணர்வு இல்லாம இருந்திருந்தா ஒரு நீதிபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வார்த்தையை வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவார். ஆனா நமக்கு தமிழகத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே நமக்கு முத்திரை குத்தி வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுக்குப்பா வந்து பாத்தீங்கன்னா 10.5%, வன்னியர்களுக்கு எதுக்குப்பா வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு, வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா 21 பேர் செத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி இடஒதுக்கீடு கொடுத்துடணுமா அப்படின்னு அவ்வளவு தூரம் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா கரிச்சு கொட்டிக்கிட்டோம், வறுத்து கொட்டிக்கிட்டோம். நம்மளுடைய வயித்துல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நெருப்பை எரிய விட முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே பண்ணிட்டு இருக்காங்க. இது அனைத்து வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும். கட்சியை கடந்து வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா 20 வயசுக்கு மேல இருக்கிற 40 வயசுக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறையோட மிகப்பெரிய தூண்களா இருக்கிற நாம தான் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு நல்ல முறையான வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு எடுத்துட்டு போய் சேர்க்கணும். இப்படியாப்பட்ட விஷயங்களை பூரா நம்ம கடந்துதான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புரிதலோட இருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். இன்னைக்கு வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல ஒரு நீதிபதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் வந்தது கிடையாது. ஆனா எந்தெந்த சமூகங்களும் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருந்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழகத்திலிருந்து குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அங்க உச்ச நீதிமன்றத்துல தலைமை நீதிபதிகளாக, உயர் நீதிமன்றத்துல நீதிபதிகளாக வந்துகிட்டே இருக்கிறாங்களே ஒழிய தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் வரல? ஏன் நாம படிக்கலையா? நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவு இல்லையா? நம்மள வந்து பாத்தீங்கன்னா யாருமே வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞர்கள் கிடையாதா? நமக்கு எந்த திறமையும் கிடையாதா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ நம்மளுடைய அதிகார மையத்தை யார் வந்து பாத்தீங்கன்னா சூறையாடுறா? நம்மளுடைய அதிகார மையத்தை வந்து பாத்தீங்கன்னா யார் வந்து பாத்தீங்கன்னா கையில வச்சுக்கிட்டு நம்மள வந்து பாத்தீங்கன்னா பின்னுக்கு தள்ளிட்டு இருக்காங்கன்றத எத்தனை வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறோம் சொல்லுங்க பார்க்கலாம். படிக்கிறோம், ஒரு வேலைக்கு போறோம், சமூகத்தை பத்தின புரிதல் கிடையாது, சமூகத்தை பத்தின சிந்தனை கிடையாது, சமூகத்தை பத்தின விஷயங்கள் ஏதாவது நாலு விஷயத்த பேசிட்டோம் அப்படின்னா அட ஏன் விமல் வந்து பாத்தீங்கன்னா ஜாதி வெறியோட இருக்கீங்க, ஜாதி வெறி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன, இதுக்கு பேர் ஜாதி வெறி கிடையாது. இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை நாம பேசாம வந்து பாத்தீங்கன்னா மண்டைய வந்து பாத்தீங்கன்னா தலையை சாச்சிக்கிட்டு போறோம் அப்படின்னா நாம தான் அந்த சமூகத்துடைய மிகப்பெரிய எதிராளிகளே அப்படின்னு நான் நினைக்கிறேன். உண்மையை சொல்லணும் அப்படின்னா நாம தான் மிகப்பெரிய எதிரிகள்.
நமக்குத்தான் வந்து பாத்தீங்கன்னா புரிதல் இல்லாம நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லாம விட்டுட்டோம் அப்படின்னா யார் ஒருத்தன் போய் வந்து பாத்தீங்கன்னா அங்க உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியா உட்காருவான். அவன் மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அது வரணும் இல்ல, அவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு உத்வேகம் வரணும் இல்ல, உயர் நீதிமன்ற நீதிபதிகளா நம்ம வரணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வரணும் இல்ல, கலெக்டர்களாக வரணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வரணும் இல்ல, அதிகார மையத்துக்கு இந்த சமூகம் வந்து தீரணும் அப்படின்ற ஒரு சிந்தனை வரணும் இல்ல. இந்த சிந்தனை எல்லாம் நாம விதைக்கணும் அப்படின்னா எதை பேசணும்? சமூகத்தை பத்தி தான் பேசி ஆகணும், சமூகத்துடைய விஷயங்களை பத்தி தான் பேசி ஆகணும், சாதிய விஷயத்தை பேசியே தான் தீரணும். சமூகத்துக்குள்ள நிலவிட்டு இருக்க இந்த அதிகார விஷயத்தை பத்தி நம்ம பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லியே தான் தீரணுமா இல்லையா? தீரணுமா இல்லையா? அனைத்து வன்னியர்களுமே புரிந்து கொள்ளணும். ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களுக்கு எவ்வளவு குமுறல் இருக்கோ, அவர் நம்ம சமூகத்தை சார்ந்தவரான கூட நமக்கு தெரியாது, ஆனா அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த குமுறல் இருக்கு. நம்ம சமூகத்தை மட்டும் கிடையாது, இன்னும் சில சமூகங்களை குறிப்பிட்டும் அவர் சொன்னார். இந்த சமூகங்கள் கூட இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரெப்ரசன்டேஷனுமே ஆனது கிடையாது. இதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி சோசியல் ஜஸ்டிஸ்ல நம்ம எடுத்துக்க முடியும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன்வைக்கிறாரு. நாம இதை வந்து பாத்தீங்கன்னா சுய சிந்தனை செய்து பார்க்கணும். சுய சிந்தனையோட அடுத்த தலைமுறைக்கு நல்ல தெளிவான விஷயங்களை விழிப்புணர்வா எடுத்துட்டு போய் சேர்க்கணும். அடுத்த தலைமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆணித்தனமா வந்து பாத்தீங்கன்னா விதைக்கணும். நாம அதிகார மையத்தை நோக்கி போகணும், அதிகாரத்துல நிக்கணும், அதிகாரத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா இருந்தே தீரணும் அப்படின்ற ஒரு சுய விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கு நம்ம விதைச்சே தீரணும், விதைச்சே தீரணும். அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்துக்குள்ள நாம எல்லாம் இருக்கோன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா புரிதல் இல்லாம இருக்காதீங்க. புரியுதுங்களா? நேற்று அந்த விஷயத்தை பார்த்ததுல மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய மன உளைச்சல் எனக்கெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. நாமெல்லாம் எப்படியாப்பட்ட வாழ்க்கையை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். நம்மளுடைய அதிகாரத்தை பூரா வந்து பாத்தீங்கன்னா யார் யாரோ வந்து பாத்தீங்கன்னா பிடுங்கி எவனோ வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனா நாம அதை பற்றிய எந்த கவலையும் இல்லாம நாம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். எப்படி எந்த கவலையும் இல்லாம நம்ம எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்கோம். போறோமா, சம்பாதிக்கிறோமா, வரமா, இருக்கமா, திரும்பவும் போறோமா, சம்பாதிக்கிறோமா, வரமா, போறோமா, பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பா, நல்ல வேலைக்கு போப்பா சொல்லிட்டா மட்டும் போதுமா? இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகளை அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொன்னாதானே தெரியும். நாலு பேர் எடுத்து சொல்றவனே வந்து பாத்தீங்கன்னா என்ன நீங்க போய் ஜாதி வெறியோட இருக்கீங்கன்ற ஒரு சுய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள விதைக்கும் போது இன்னும் நாலு பேரை வந்து பாத்தீங்கன்னா சொல்றதுக்கு பயப்படதானே செய்வான். வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா இல்லாம இருந்தோம் அப்படின்னா இந்த சமூகத்துடைய பல விஷயங்கள் வந்து இன்னும் சில காலகட்டத்துக்கு மேல இல்லாமலே போயிடுன்றத ஒட்டுமொத்த வன்னியர்களுமே மெல்ல மெல்ல உணரணும். புரியுதுங்களா? மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா விழிப்படையணும். புரியுதுங்களா? விழிப்படைந்தீங்க அப்படின்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் உங்க சுற்றத்தாருக்கும் வந்து நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்படியாப்பட்ட விஷயங்கள் அந்த சமூகத்துக்குள்ள இருக்கு. நம்முடைய அதிகாரங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படி பாழ்பட்டு போகுது. நம்ம அதிகார மையத்தை நோக்கி போகணும். நமக்கு இவ்வளவு சூழல் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இதையெல்லாம் நம்ம விடுத்துதான் வாழ்றோம். அதை நோக்கி நம்மள அடுத்த தலைமுறையை நம்ம செலுத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்த தொன்று தொட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா?
மீண்டும் சொல்றேன் பாருங்க, அதிகாரத்தை கைப்பற்றுவதே சத்திரிய லட்சணம் அப்படின்னா அதிகாரத்தை கைப்பற்றுறவன் தான் சத்திரியன். புரியுதுங்களா? நாம இன்னைக்கு அதிகாரத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா செல்றோமா அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியோட வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியை முடிக்கிறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, அதிகாரத்தை நோக்கி நாம போகணும். அதிகார மையத்தை நோக்கி நாம வந்து பாத்தீங்கன்னா செல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சமூகத்துக்குள்ள பெரும் விழிப்புணர்வு ஏற்பட்டே தீரணும். அது விமல்வர்மன் அப்படின்ற தனி ஒரு நபரால மட்டும் முடியாது. ஒட்டுமொத்த வன்னியர்களும் நினைச்சா மட்டும்தான் அந்த விழிப்புணர்வு அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்கப்படும் அப்படின்றத மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் ஏலங்குட்டம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.